நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே ஐநூறு அடி பள்ளத்தில் கார் பாய்ந்து விபத்திற்குள்ளானதில் காரில் வந்த ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கெட்டிக்கம்பை கிராமத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவர் தனது நண்பர் சந்திரனுடன் காரில் கொணவக்கரைக்கு சென்றார். கணவரை சோலை எனும் இடத்தில் குறுகிய வளைவில் காரை திருப்ப முயன்ற போது கார் கட்டுப்பாட்டை இழந்து ஐநூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் காரை ஓட்டி வந்த ராமச்சந்திரன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தலையில் பலத்த காயமடைந்த சந்திரன் கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். வார விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை திரும்பிய வாகனங்களால் மதுராந்தகம் அருகே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மதுராந்தகத்தை அடுத்த படாளத்தில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. அந்த பகுதியில் மேம்பால பணிகள் நடைபெறுவதாலும் அதிக வாகனங்கள் சென்றதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.